பெத்தநாடார்பட்டி எனக்கு ஊர். என்னுடைய நேம் வந்து Ponkumar. M Com, MPhil, B Ed, B A Tamil, P G D C A, both higher Tamil and English typewriting course முடிச்சிருக்கேன். ஜேபி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நான் நான்கு ஆண்டுகள் நான் வேலை பார்த்தேன். அதுக்கடுத்து இப்போ வந்து மேட்டூரில் இருக்கக்கூடிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஈவினிங் நேரத்தில் வந்து என்ன செய்வேன்னா ஒரு நூறு பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுப்பேன். அதுக்கப்புறம் சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு வந்து இந்த வில்லுப்பாட்டு படிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆர்வமாகவே இருந்தது. அதுவும் யார்கிட்ட படிக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பண்பொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பண்பொழி மாரியம்மாள் அப்படிங்கக்கூடிய அம்மா, அவங்ககிட்ட படிக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய கதையை நான் கேட்காத நாட்களே கிடையாது. அதனால நான் அவங்கள வந்து பார்த்து போன வருஷம் ஃபுல்லாக அவங்கள அவங்கள ஃபுல்லாக எல் எல் எந்த ஒரு கதையை எடுத்துக்கிட்டாலும் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி நான் படித்தேன். யூஜி முடித்த உடனே எனக்கு அரங்கேற்றம் பண்ணி படிக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. ஆனால் எனக்கு அப்போ வீட்டில் வந்து சப்போர்ட் இல்லைங்கிறனால படிக்க முடியாமல் போச்சு. எனக்கு மேரேஜ் ஆகி அதுக்கப்புறம் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் அரங்கேற்றம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சி எல்லா கதையுமே சிவனணைந்த பெருமாள் கதை, அம்மன் கதை, சுடலை கதை, இப்படி எல்லா கதையுமே எடுத்துக்கிட்டோம்னாலுமே இருபத்தி நாலு மணி நேரமே நான் கேட்கக்கூடிய பாட்டு அம்மாவுடைய பாட்டு மட்டும்தான். நீங்கள் நான் பெருமைக்காக சொல்லலை, ஒவ்வொரு வார்த்தையிலையும் அர்த்தம் இருக்கும். சுடலை மாடன் கதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வார்த்தை சுடலை மாடன் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை சொல்லணும் அப்படின்னா அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைக்கு நிகர் வந்து வேற யாராலையும் அதே மாதிரி முடியாது. நீங்கள் அந்த அந்த அடித்தளங்களை கேட்டீங்களாலே உனக்கு தெரியும். அப்போ அந்த வார்த்தைகள் வந்து அவங்க வாயிலிருந்து வந்தால் தான் அது மட்டும். அவங்கள மாதிரி நம்ம எவ்வளோ தூரம் படிக்கணும்னு நினைச்சாலும் என்னால் முடியாது. ஆனால் ஏதோ என்னுடைய சிச்சரிவுக்கு எட்டுனதை வச்சு அவங்களுடைய ஆடியோ இப்பவும் நான் நாளைக்கு மேடையில் ஏறி படிக்க போகிறேன் அப்படின்னா அவங்களுடைய கதையை கேட்டுட்டு கேட்டுட்டு தான் நான் மேடைக்கே ஏறுவேன் சொல்லலாம். ஃபுல்லாக கேள்வி அறிவு தான், வார்த்தை எல்லாமே அவங்களுடையது மட்டும்தான். அதை கேட்டு கேட்டு தான் நான் படித்தேன். இத்தனை டிகிரி முடித்தாலும் சரி இந்த கலையில் நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறனால வந்து ஒரு படிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஆசையில் இறங்கிட்டேன். நல்லபடியாக இப்போ நேற்று கூட நம்முடைய தலைவர் இன்னைக்கு படிக்கக்கூடிய கோயிலில் நான் நேற்று ராமாயணம் படித்தேன். இருபத்தி அஞ்சு மேடை நான் ஏறிட்டேன் இந்த ஏழு மாசத்துல. நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனக்கு இந்த கலை கலை அப்படிங்கக்கூடிய இந்த வில்லுப்பாட்டு கலை வந்து தன்னோட போயிடக்கூடாது அப்படிங்கிறத விட்டுட்டு தனக்கு பின்னாலும் இன்னும் நிறைய பேர் அதை வளரணும், வளர்த்து கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்காங்க பார்த்தீங்களா. அந்த எண்ணம் வந்து வேற யாருக்குமே வராது. அது பண்பொழி அப்படின்னு சொன்னோம்னா அந்த உச்சரிப்பு மாரியம்மாள் அவங்களுக்கு மட்டும்தான். இப்பவும் அவங்களுடைய பேரண்ட்ஸ் நான் ஒவ்வொரு ஊர்ல போய் சொல்லும் போதும் அண்ணாவி அவங்ககிட்ட படிச்சேன்னு சொல்லும் போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு அது ரொம்ப பெருமையாக தெரியும். அவங்ககிட்ட போய் படிக்கணும் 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 அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நான் அவங்களுடைய கதையை மட்டும்தான் கேட்டு படித்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போன வாரமே அரங்கேற்ற விழாவுக்கு வந்து நான் அவங்களுக்கு கால் பண்ணவே இல்லை. ஆனாலும் எனக்கு கால் பண்ணி நீ கண்டிப்பாக வரணும்டா அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கும் நான் வரல அப்படின்னு நினைச்சு கரெக்டாக அரை மணி நேரத்துக்கு முன்னே கால் பண்ணி வந்துட்டியா வந்துட்டியான்னு கேட்டாங்க. ஆமா நான் வந்துட்டேன், அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டில் தான் இருக்கேன், நான் கிளம்பி வந்துடுவேன்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் இவ்வளோ தூரம் வந்து வந்து ரெண்டு வார்த்தை வந்து அவங்கள பற்றி பேசாம போக வந்து எனக்கு மனசு கிடையாது. அதனால இவங்களுடைய குடும்ப குல கோத்திரங்கள் எல்லாம் வந்து அம்பாளுடைய அருளால வந்து சாமி வாழ வேண்டும், வளர வேண்டும்,
அப்படியே வளர வேண்டும், நாமே வளர வேண்டும்
தாயே வளர வேண்டும். அம்மா பகவதி அம்மனோட
அருளாலே ரெண்டு சாமி வளர வேண்டும், வளர வேண்டும் பகவதி அம்மனோட அருளாலே.
தாயே எந்த முகம் அது போனாலும், தாயே போனாலும் எம்மா தங்க முகமா வாழ
ஐயா போனாலும் அப்படியே போனாலும் முகமாக வாழ வேண்டும். எந்த முகம் போனாலும் போனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும்.
தாயே போனாலும்
ஏ
தாயே ஒன்று பத்து நூறு
பத்து நூறு கோடி நூறு கோடி அப்படியே நூறு கோடி வேண்டாது கையிலை போல நூறு கோடி நூறு கோடி
தாயே நூறு கோடி தாயே உயர வேணும் கையில அம்மா நூறு கோடி
கையிலை போல. ஏ
தாயே தொட்டில் நல்ல குழந்தை போல
முதல் குழந்தை முதல்
தாயே கட்டில் நல்ல கிழவர் வரை இன்னும் ஆயிரம் ஆயிரம் கலைஞர்களை தாயே கலைஞர்களை அம்மா உருவாக்கி அருள வேண்டும் அம்மா.
கிழவர் வரை கிழவர் வரை ஆண்டு காலம் ஆண்டு காலம்
தாயே கலைஞர்களை
அப்படியே வருட காலம்
தாயே பட்டியது பெருக வேணும் அம்மா, பால் பானை பொங்க வேணும்.
வேண்டும் பொங்க வேண்டும் அருளாலே
ஏ பகவதி அருளாலே அம்மா மாரியம்மாள் குடும்பம் அது தாயே ஓங்கி நல்ல உயர வேணும். ஏ கையிலை போல வளர வேணும்.
வேண்டும் வாழ வேண்டும் போனாலும்
தாயே எந்த முகம் போனாலும் அம்மா தங்க முகம் வாங்க வேணும்.
முகமாக வேண்டும்.
தாயே சுயநலமும் இல்லாமல் எம்மா பொது நலம் கருதியல்லோ எம்மா பண்போலி மாரியம்மா ஆயிரம் ஆயிரம் கலைஞர்களை தாயே உருவாக்கி வருகிறார்கள்.
ஆனால் எம்மாள்
அம்மா பகவதி அருளாலே அவர்களது குடும்பமெல்லாம் ஆண்டு கோடி வாழ வேண்டும்.
ஆலே அது யாரு ஆலே வேண்டும் யாரோ வாழ வேண்டும் அருளாலே அருளாலே வாழ வேண்டும்.
தாயே கல்வி எது பெருக வேண்டும். எம்மா செழித்து ஓங்கி வாழ வேண்டும். அம்பிகையாக அருளாலே அம்பிகையாக அருளாலே தாயே ஆயுள் நூறு வாழ வேணும்.
அம்பிகை அருளாலே அப்படியே அம்பிகை அருளாலே அவர்கள் அநேக காலம் வாழ வேண்டும். ஏ
ஆயி ஈராத்து காரியம்மா அவ இருக்கங்குடி அமர்ந்தவளா.
ஓ கூடி மாரியம்மா ஓ அம்மா ஓ ஆலே பெருக வேண்டும் உங்க வேண்டும்.
ஏ ஈஸ்வரியா மாரியம்மா ஏ அவர்களது அருளாலே ஏ பட்டியது பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். அதே மாதிரி ஒரே ஒரு சின்ன குறிப்பு, அவங்களுடைய லைனை கேட்டு நான் வியந்தது பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை சாஸ்தா கதையில கடைசி வரும்.
ஆமா ஐயா
அது அவங்கள மாதிரி வேற யாருமே போட முடியாது. அதை நான் மனப்பாடம் பண்ணதுக்கு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருப்பேன். திரும்ப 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 கேட்டிருப்பேன். அதை ஒன்னே ஒன்று மட்டும் உங்க ஒரே நிமிஷம் எழுதுங்க பார்ப்போம். தலையில சட குச்சி சடனாகும் தா காக்கோழியாந்தாளாம் பூவா.
தட பிள்ளை ராக்கோடி நல்ல தாளம் போவான் அதெல்லாம்
அவ காதுக்கு நல்ல கம்மல்களாம் கல்பதீச்ச திமிக்கிகளாம்.
ஆதம் கதைத்த சிமிக்கலாம்
அம்மா குருட்டு தட்டு செவிட்டு தட்டு கொன்ன பூ தட்டுமிட்டா.
சொல்ல தட்டுமிட்டா
அம்மா கழுத்துக்கு அவள் மாலை பவன் மாலை காசு மாலை கடிகார சங்கிலியா.
அவன் சங்கிலியா கடிகார சங்கிலியா
ஏ கச்ச பெற மாலைகளாம்.
ஆதங்களம் மாலைகளாம்
அம்மா கையெதிலே அலங்கார தாயத்துடன் அவள் காப்பு பவன் காப்பு தோல் காப்பு தொந்தி காப்பு பட்டண காப்பு மிட்டாள்.
காப்புடனே பட்டண காப்புடனே வளை மாட்டார் நல்ல வளையலிட்டால்
அம்மா மோட்டார் நல்ல வளையலிட்டாள். ஐந்து நல்ல விரலதற்கு ஐவருண மோதிரமா.
ஐவரிண மோதிரமா ஐவரிண மோதிரமா நல்ல விரல்களை பவன் பதித்த மோதிரமா பவன் பதித்த மோதிரமா
பத்து நல்ல விரலதற்கு பவன் பதித்த மோதிரமா. அம்மா காலில் மிஞ்சி பிஞ்சி முந்தாங்கி பிந்தாங்கி ஏ கட்டுவமா மூடிகளா.
முந்தாங்கி விந்தாங்கி
ஏ இழுத்து சங்கிலி மாட்டினாள்.
அப்படியே இட்லி தாடி போட்டி அப்படியே நிக்கிற தாடி போட்டி
அம்மா இஸ்கோலாலி பூட்டினாள். தாய் இத்தால பொறி கொத்து சர பொறி ஏத்த சந்தன கா போட்டா.
அப்படியே ஏற்ற கங்கண காப்பு அதில் எடையில் ஒட்டிய சிவப்பு.
அம்மா இடுப்பில் ஒட்டிய சிகப்பு. இது யாரு செய்த வேலை?
இது யாரு செய்த வேலை?
மதுரை தட்டா செய்த வேலை.
மதுரை தட்டார் செய்த வேலை.
தாய் மதுரை ரத்தின புதுக்கல் வேலை மாறாது சொல் மீள.
ரத்தின பொது கல்யாணம் மாளாது சொல்லு மீளாது மதுரை ரத்தினம்
அம்மா தாலி தவிர பீலி முதல் எங்கள் மோகினியா எம்மா தங்கத்தாலே அலங்கரித்தா.
அப்படியே வேலி முதல் அப்படியே மோகினியா லே அலங்கரித்தாள். ஆமா வேலி முதல் தங்கத்தாலே அலங்கரித்தாளே. ஆ.